இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு டிப் தான் உங்களுடைய முகத்துக்காக நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil, நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு டிப் தான் உங்களுடைய முகத்துக்காக நம்ம பார்க்க போறோம். குவிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ரெமெடி தான் இப்போ நம்ம கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து பூக்கள்லையும் இயற்கையிலையும் பல நிறங்கள் இருக்கோ அந்த மாதிரி இயற்கை வந்து உங்களுக்கு சில நிறங்களை வகிச்சிருக்கு. அது உங்களோட ஜெனட்டிக்ஸாக இருக்கலாம், உங்களோட டிஎன்ஏல இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணுற சூழல்னால ஒரு அக்யூர் பண்ணுற ஒரு கலராக இருக்கலாம். பட் அதற்காக பின்னாடி ஓடி காசு செலவு பண்ணி உங்கள் ஃபேஸையும் ஹெல்த்தையும் நீங்கள் வந்து கெடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சற்று யோசிக்கவும். இந்த மாதிரி சிம்பிளான ரெமெடி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களை நேசிக்க கற்றுக்கோங்க. உங்களை நீங்கள் காதல் பண்ணலை அப்படின்னா அடுத்தவர்கள் எவ்வளோ காதலை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு அது பெருசாக தெரியாது. இப்போ நம்ம ரெமெடிக்குள்ளே குயிக்காக போயிடலாம். ஒன்றுமே இல்லைங்க, நைட்டு நீங்கள் பாதாம் வந்து ஒரு 2 பாதாம் ஊற வச்சிங்கன்னா போதும். அந்த இழைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கல்லை எடுத்துட்டு இந்த ஊற வச்ச பாதாமை ஜஸ்ட் ரவுண்ட் மோஷனில் இப்படி நீங்கள் சர்க்குலராக பண்ணீங்கனாலே போதும், ஒரு மை மாதிரி ரொம்ப அழகாக சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்படியே ரவுண்ட் மோஷனில் சர்க்குலர் மோஷன் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes வச்சுட்டு ஒரு கோல்டான வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ க்ளோ கிடைக்கும். நேச்சுரல் மாய்ஸ்சரைசர் அண்ட் இது வந்து நம்ம கொஞ்சம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணணுங்க. வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 தடவை என்னாச்சும் நான் சொல்கிற டிப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக உங்கள் ஃபேஸ் மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். ப்ளஸ் நம்ம என்னதான் வெளியில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணாலுமே உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி குடிக்கிறதுலேருந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுலேருந்து இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனால் நம்ம பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. உங்களுக்காக ஒரு 20 நிமிடம் இல்லை 30 நிமிடம் தினம் தினம் இல்லைனாலும் வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 நாள் இந்த செல்ஃப் கேருக்கு ஒதுக்குங்க. ஆனால் செல்ஃப் லவ் டெய்லியும் 24/7 உங்களை நீங்களே வந்து ஒரு வெறுக்கும் தருவாயில கூட உங்களை நீங்கள் நேசிக்க கற்றுக்கணும். அதுதான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil, நான் பிரியதர்ஷினி. மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.